இப்போ நம்ம பார்க்குற கோயில் தான் தமிழ்நாட்டோட முதல் முதல்ல திருவிழா நடக்கக்கூடிய கோயில்னு சொன்னால் நம்புவீங்களா? இந்த கோயில் திருவானைக்காவலில் இருக்குது. இந்த கோயிலோட அம்மன் இரணியம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க, எல்லை பிடாரி. இவங்களுக்கு தான் தமிழ்நாட்டில் முதல் முதல்ல திருவிழா தொடக்கமாகுது. இவங்களை தொடர்ந்து தான் மற்ற எல்லா பிடாரி அம்மன் கோயில்களுக்கும் எல்லை தெய்வ கோயில்களுக்கும் திருவிழா நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் முதல் நாள் வந்து அம்மன் வந்து யானை வாகனத்தில் வர்றதும், இரண்டாவது நாள் வந்து குதிரை வாகனம், மூன்றாவது நாள் பூத வாகனம், கடைசி நாள் வந்து தேரில் அம்மன் வந்து இந்த திருவிழா நிறைவு பெறுது. அதுக்கப்புறம் எல்லை சட்டி உடைத்தல், திருவிழா விடையாற்றி மு முற்று பெறுதல்னு இந்த விழா நடைபெறுது. இந்த விழாவோட சிறப்பு அம்சம் அப்படி என்ன அப்படின்னா, இந்த விழாவிலிருந்து அம்மன் வந்து ஒரு இரணியன் அப்படிங்கிற ஒருத்தனை வதம் பண்ணி மக்களுக்கு விடிவு கொடுத்த ஒரு நிகழ்வை இந்த திருவிழாவாக கொண்டாடுறாங்க. இதில் முக்கியமான நிகழ்வான அந்த இரணியவதம் அப்படிங்கிறது வந்து செவ்வாய்க்கிழமை, அதாவது குதிரை வாகனம் அப்படிங்கிற அந்த வாகனம் வர கிளம்பிய பிறகு அது நடக்குது. ஆனால் ஒரு முப்பது ஆண்டுகளாக அது ஒரு சில சமூக காரணங்களால் அந்த திருவிழா நடைபெறாமல் இருக்குது. இருந்தாலும் தொடர்ந்து அம்மன் அந்த நாலு வாகனத்தில் வரதும் தேர் பவனி வரதும் இன்றவரும் மக்களால் வந்து வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய திருவிழா தான் இந்த இரணியம்மன் திருவிழா.